உலகமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய சிவப்பரம்பொருளை சிக்கன பற்றி பனிரெண்டாம் திருமுறை என்று தெய்வ சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்து பெருமைகளை அவ்வப்போது பேசி வருகின்றோம். நாயன்மார்களுடைய வாழ்வியலை வைத்து நம்முடைய தமிழ் சமூகத்தின் பண்டைய மரபு, நாகரீகம், பழக்க வழக்கம் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய நாயனார் நம்முடைய உள்ளத்தை தொட்ட உத்திர பசுபதியார். இவங்கெல்லாம் வெளியிலேயே தெரியாது. poosalar ஐ தெரியும், kannapar ஐ தெரியும், siruthondar ஐ தெரியும், காரைக்கால் அம்மையாரை தெரியும், இளையான்குடி மாறநாயனாரை தெரியும். ஆனால் வெளியில் தெரியாத வேறாக இந்த மண்ணுக்குள் புதைந்திருந்த உத்திர பசுபதியாரை பற்றி சிந்திக்க போகிறோம். சோழ நாடு சோறுடைத்து உங்களுக்கு தெரியும், வளங்களெல்லாம் நிறைந்தது. thiruthalaiyur அப்படிங்கிற ஊரில் பசுபதி அப்படின்னு ஒரு அந்தணர் இருந்தார். என்று சோழவள நாடு பெரிய சோறு உடைத்து thiruthalaiyur என்கின்ற பகுதியில் பசுபதி என்கின்ற ஒரு அந்தணர் அறம் தவறாது வாழ்ந்து வந்தார். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் வடைந்த ஆரமுதேன்னு சொல்கிறோமே, அந்த ammai appan அயனும் மாடும் அடிமுடி காணாது தோற்ற எம்பெருமானாகிய சிவபெருமான் மீது தீராத காதலும் அன்பும் கொண்டவர். அவர் என்ன பெரிய சாகசம் செய்தார்? சிறுத்தொண்டரை போல பிள்ளைக்கறி கொடுத்தாரா? kannapar ஐ போல கண்ணு கொடுத்தாரா? poosalar போல இதயத்தில் கோவில் கட்டினாரா? இல்லை, சாதாரண விஷயம். கடவுளுக்கு ரொம்ப உகந்தது எதுன்னா பரம பிரியம் ருத்ரம். ருத்ர ஜபம் இருக்க, அந்த ருத்ரத்தை தினமும் ஜபிப்பார். யாரு? நம்ம உத்திர பசுபதியார். இந்த ருத்ர ஜபம் இருக்கே, அதை சொல்ல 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 அவ்வளவு சிறப்பு உண்டு. இவர் ருத்ரத்தை உச்சரித்ததுனாலேயே பசுபதியாரான இவர் உத்திர பசுபதியார் அப்படின்னு மாறிட்டார். ருத்ரம் எதுன்னா vedham ரொம்ப சிறந்தது. அந்த வேதத்துக்கு எதிராக கண்ணுன்னா இந்த ருத்ர ஜபம் தான். அதுவும் குடத்துல தண்ணீர் நிரப்பி ருத்ர ஜபம் செய்து அந்த அபிஷேகத்தை அப்படி ஆராதனை செய்து கொண்டால் roga nivarthi அப்படின்னு பேரு. ஆனால் நம்ம உத்திர பசுபதியார் குடத்தில் ஜலம் வைத்து உத்திரம் சொல்லி இறைவன் திருமேனிக்கு abishegam செய்வதை விட தினமும் காலைல சாயந்தரம் நேராக நீர்நிலைக்கு போவார். அப்படி கழுத்துக்கு கீழே தண்ணி இருக்கும், சிரசுக்கு மேலே கையை குவிப்பார். தன் உள்ளம் குளிர இறைவனுடைய உள்ளம் மகிழ ருத்ர ஜபம் சொல்லிண்டே இருப்பார். அதை பார்த்து அம்மையப்பனாகிய வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனேன்னு சொல்லி நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லக்கூடிய yemberuman மிரண்டு போறான். தினசரி கார்த்தாலையும் சாயந்தரத்தையும் தண்ணிக்குள்ளே நின்றுண்டு உடம்புக்கு கீழே தண்ணி, சிரசுக்கு மேலே கை கூப்பி ருத்ர ஜபம் சொல்லி இப்படி என்னைய மகிழ்விக்கிறாரே, இவர் மண்ணுலகத்தில் இருக்கக்கூடாது, விண்ணுலகத்தில் என் அருகிலேயே இருந்து அருளை பெற வேண்டும் என்று தன் அருகிலேயே வைத்து கொண்டார் அந்த உத்திர பசுபதியார். ஏன் இந்த எளிமையான nayanmar கதையை சொல்றேன்னா, பூ பறித்து ஆண்டவனுக்கு கொடுத்து ஒருவர் புகழ் தேடினார், சந்தனம் அரைச்சு கொடுத்து தேடினார், வறுமையில் சோறு போட்டு ஒருவர் பெருமை தேடினார், ஒருவர் தன் மனைவியை அனுப்பி வைத்து ஆண்டவனுடைய அன்பை பெற்றார். அந்த நாயன்மார்களுடைய சரித்திரத்தை கேட்பது படிப்பது முக்கியமல்ல, அதுபடி வாழ்ந்து காட்டுவதுதான் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.